பதினெட்டு பீஸாக கறியை வெட்டி சாப்பிடுவேன். நூற்றுக்கு மேலே பாம்பை சாப்பிட்டுக்கிறேன். கருநாகம், பூநாகம், பாப்பரநாகம், கோதுமை நாகம், ராஜநாகம். அந்த கணேசனை நானும் லாஸ்ட்டில் ஒரு காரியம் நடக்கிறப்ப நானும் அவரும் பிரிஞ்சிட்டோம். அந்த பிரிஞ்ச பிறகு தான் இயேசுநாதர் என்னை தொட்டார். ஒருவேளை நான் அவரை சந்திச்சிருந்தேனாக்கா என் நிலைமை எப்படியோ போயிருக்கும். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். இங்கே நீங்கள் பாம்பை தெய்வமாக வணங்குவீங்க, நான் அந்த பாம்பு கறியை தின்ன அவர் பயந்தார். எங்கெல்லாம் நாங்கள் எல்லாம் தான் வணங்குறோம், நீ அதை சாப்பிட்றீ அப்படின்னாரு. அவர் கேட்டார், உனக்கு எதனா மருந்து தெரியுமா? எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு. இப்போ கூட பாம்பு என்னை கண்டா பாம்பு அப்படியே பயந்து போவோம். வேணா உங்கள் வீட்டில் இருந்தால் கொண்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். பாம்பு படம் எடுத்துச்சுன்னா நான் ஊதுனா பாம்பு ரிட்டர்ன் போயிடும் அப்படியே. வேணா நான் சேலஞ்சு பண்ணுறேன். காரணம் தேவனுடைய கிருபையினால சொல்கிறேன் நான் அதை. ஏன் இயேசு கிறிஸ்து உங்களெல்லாம் ரொம்ப நேசிக்கிறார். இந்த உலகம், இந்த சமூகம் உங்களை ஒதுக்கி வைக்கும். ஆனால் தேவனுடைய பார்வையில் இந்த பூமியில பிறந்து வளர்ந்திருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் விசேஷித்தமானவர்கள். இந்த ஆத்துமா விலையேற பெற்றது. இயேசு உங்களுக்காக ரத்தம் சிந்தினார். இப்போ உங்கள் மத்தியில அருமையான பாரதி அவர்கள் வந்து ஒரு பாடலை பாடுவார்கள். பாடின பிறகு ஆண்ட்ரூஸ் இருக்காரு. அவர் எப்படி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி எப்படி இருந்தார்னு அவருடைய அனுபவ சாட்சி சொல்வார். பிறகு பாரதி சில காரியங்களை சொல்லி ஜெபித்து முடிப்பாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. பாவி என்றுன்னை இயேசு தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கின்றாரே. பாவி என்றுன்னை இயேசு தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கின்றாரே. தயங்கிடாதே பாவி ஓடி வா, தந்தை இயேசுவில் சொந்தம் கொள்ளவா. தயங்கிடாதே பாவி ஓடி வா, தந்தை இயேசுவில் சொந்தம் கொள்ளவா. தந்தை இயேசுவில் சொந்தம் கொள்ளவா.
கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. கள்ளர் மத்தியில் ஒரு கள்ளனை போல குற்றமற்ற கிறிஸ்தேசு தொங்கினாரே. கள்ளர் மத்தியில் ஒரு கள்வனை போல குற்றமற்ற கிறிஸ்தேசு தொங்கினாரே. பார் நமக்காய் அவர் கரங்கள் பாரசிலுவை சுமந்தாரே. பாருனக்காய் அவர் கரங்கள் பாரசிலுவை சுமந்தாரே. பாரசிலுவை சுமந்தாரே. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. நம் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். நம் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உனக்காகவே அடிகள் பட்டார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். நமக்காகவே அடிகள் பட்டார். நம்மை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். நம்மை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. எங்கள் இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு.